சரி, ஓகே, டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு வந்து ஹைட்ரஜன் அணுவின் மாதிரியை கண்டறிந்தவர் யார்? போர். சாட்விக்னா என்ன கண்டுபிடிச்சாரு? நியூட்ரானை கண்டுபிடிச்சார். ஐன்ஸ்டீன் ஒளிமின் விளைவை கண்டுபிடிச்சார். இவரு de Broglie electronic. Very good. அடுத்த பாயிண்ட், அகில இந்திய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட போது வைஸ்ராயாக இருந்தவர் டப்ரின் பிரபு, லார்டு டப்ரின். இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷன் இருக்கு. லிண்டன் பிரபுனா என்ன special?
பத்திரிகை
Very good. Vernacular Press Act அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒன்று கொண்டு வந்தார். வருஷம் என்ன? எந்த வருஷம் கொண்டு வந்தார் அதை? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. இன்னொன்று கொண்டாந்தாரு, ஆயுத சட்டம், ஆர்ம்ஸ் ஆக்ட் அவர் தான் கொண்டு வந்தார். அது ஒரு பாயிண்ட். அதுவும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. இந்த டப்ரிங் பிரபு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், கொட்டேஷன் கொடுத்திருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்திய தேசிய காங்கிரஸை பார்த்து உருவாக்கப்பட்ட காலத்தில் டப்ளின் பிரபு இருந்தாருன்னு நம்ம படிக்கிறோம். இவர் வந்து அந்த ஆர்கனைசேஷனை பார்த்து ஒரு கமாண்ட் கொடுத்திருப்பார். இது மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. காங்கிரஸை பார்த்து அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ இந்திய தேசிய காங்கிரஸ்னாவே எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்கப்பட்டது? One eight eight five. முதல் இந்திய தேசிய காங்கிரஸ்ல கலந்துகிட்டது எத்தனை பேர்? Seventy two. முதல் மாநாடு எங்க நடந்தது? பம்பாயில் நடந்தது. நடந்த இடம் என்ன? சான்ஸ்கிரிட் கல்லூரி, கோகுல்தேஜ் சான்ஸ்கிரிட் கல்லூரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். ரிப்பன் பிரபு உள்ளாட்சித்துறையின் தந்தை. அவருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் சேர்ந்துக்கிட்டே தான் வரும். காணிங்கள முதல் வைஸ்ராய், அதே மாதிரி கடைசி கவர்னர் ஜெனரல். இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வருஷம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு. எந்த பேரறிக்கை? விக்டோரியா மகாராணி பேரறிக்கை. அது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நம் உடலில் செல் உள்திரவத்தில் காணப்படுவது பொட்டாசியம். சோடியம் எங்க இருக்கு? வெளியே, வெளி திரவத்தில். இரும்பு ரத்தம் ஹீமோகுளோபின்ல இருக்கு. மக்னீசியம் பச்சையத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான எலிமெண்ட். கிழக்கின் நுழைவாயில் என்று அழைக்கக்கூடிய மாநிலம் மணிப்பூர்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. மணிப்பூரோடைய ஹெட் குவார்டர்ஸ் என்ன? இம்பால். ரைட். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏழு சகோதரிகள் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் சிக்கன் நெக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, கோழி கழுத்து. அந்த சிக்கிம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய டேர்னை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோழி கழுத்து வளைவு அப்படின்னு சொல்லுவாங்க, சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ல இங்கிலீஷ் பேசக்கூடிய மாநிலம் எது?
நாகாலாந்து.
நாகாலாந்து. அங்க வந்து ஆட்சி மொழி என்ன? ஆங்கிலம். இது நல்லா மனசுல வச்சுக்கணும். ரைட். மயக்க மருந்தாக பயன்படும் அமிலம் பார்பியூச்சரிக் ஆசிட். அடிப்பிக் அமிலம் எதில் இருக்கும்? எதுலமா இருக்கும்? நைலான் தயாரிக்க. ரைட். பென்சாயிக் அமிலம் கலோரிமீட்டர்ல பயன்படக்கூடியது. Right. R B I, Reserve Bank of India எப்போ நாட்டுடைமையாக்கப்பட்டது? Nineteen forty nine. உருவாக்கப்பட்டது தேர்ட்டி ஃபைவ். இதுல கொடுத்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்லலாமே.
உலக வங்கியாக தோன்றிய படம் இந்தியாவில்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு வேலூர் புரட்சி அப்படிங்கிற ஒரு இன்சிடென்ட் நம்ம மென்ஷன் பண்ணலாம்.
இந்திய வங்கி
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பதினாலு வங்கிகளை நாட்டுடைமையாக்கப்பட்டது. குட். அகர் அகர் ஊடகத்தை தரும் பாசி கிரேசிலேரியா. இன்னொன்று ஜெலிடியம். ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ரெண்டு இருக்கு. ஜெலிடியம் ஒன்று இருக்கு, கிராசிலேரியா. அந்த இடத்துல ஜெலிடியமும் கூட எழுதிக்கோங்க. கீழ்கண்டவற்றில் பாரதியாரின் படைப்புகளில் ஒன்றினை தேர்ந்தெடுக. ஞானரதம்,
சார், அப்போ வேர்ல்டு பேங்க் ஆரம்பிச்சது year sir?
World bank Forty ஃபோருங்கிறது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற பேரில் ஆரம்பிச்சிருக்கும்.
Forty four sir.
உலக வங்கி வேர்ல்டு பேங்குங்கிறது நாற்பத்தி அஞ்சுக்கு வரும். ப்ரொமோட் ஆகுது இல்லை, உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அது ஒரு கேள்வி கூட யூடியூப்ல ஒருத்தர் கேட்டுத்தாரு. வேர்ல்டு பேங்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கரெக்டு தானே? இல்லைன்னு சொ நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு அவர் கமெண்ட் கொடுத்தாரு. நாற்பத்தி நாலில் அது பேங்க் ரீசெக்ஷன் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பேங்க்குன்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து வேர்ல்டு பேங்கை கன்வெர்ட் ஆகும்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேங்க் இந்தியாவில் ஆரம்பிச்ச year sir? Year
bank of இந்தியாவா?
பேங்க் ஆரம்பிச்சது இந்தியாவில்
அது இயர் ஏ இயர் ஞாபகம் இருக்கா எனக்கு? சரியா ஞாபகம் இல்லை.
எயிட்டீன் சிக்ஸ் தான். எயிட்டீன்
இதை பார்த்துட்டு சொல்கிறேன், அது பேங்கிங் புக்கை பார்த்துட்டு சொல்கிறேன்.
எயிட்டீன் சிக்ஸ் தான். எயிட்டீன் சிக்ஸ் தான் உலக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேங்க் ஆரம்பிச்சது.
Eighteen six Punjab National Bank.
Punjab bank.
இதுக்கு முன்னாடி வந்து வணிக வங்கி ஒன்று உருவாக்கியிருப்பாங்களே
இந்தியாவில் தான் சார் பஞ்சாப்
இந்தியாவில் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில். இதுக்கு முன்னாடி அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன்ப்பா. ஆனால் அதுக்கு முன்னாடியே உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த டேட்ஸ் கொஞ்சம் நான் பார்த்துட்டு சொல்கிறேன். Okay, Commonwealth of Independent States,
Belarus.
Belarus. Very good.
சந்திரபிரபா சரணாலயம் எந்த ஊர்ல இருக்கு? மறந்துருச்சா? சந்திரபிரபா ம் உத்தராஞ்சல்ல இருக்கா? உத்தராஞ்சல் சந்திரபிரபா சரணாலயம், அதை ரெஃபர் பண்ணுங்க, மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுங்க. ராஜாஜி தேசிய பூங்கா தான் உத்தரகாண்டு, உத்தராஞ்சல் வந்துடும். இந்திய மலைகளின் ராணி, ஜிம் கார்பெட், அது என்னப்பா கொடுத்துருக்குமா மெட்டீரியல்? ஓ, நான் மெட்டீரியல் டிக்டேட் பண்ணக்குள்ள வரலையா? சரி, நான் ரெஃபர் பண்ணிட்டு சொல்கிறேன். சரி, ஓகே, ஃபைன் ஃபைன். சரி, ஓகே, அது சரியா உத்தராஞ்சல் அப்படிங்கிறது வெயிட் பண்ணுங்கள், அது ஃபைனல் ஆன்சர் நான் சொல்லிடுறேன். சரி, நம்ம வந்து முணுமுணுத்தலின் போது ஒலியின் செறிவானது twenty decibel.
Twenty
Right. சாதாரணமாக ரகசியமாக பேசுறதுன்னு சொல்கிறோம்ல, முணுமுணுக்கிறது அப்படிங்கிறோம். இது சாதாரணமாக ஒரு உரையாடல் அப்படின்னா sixty five.
sixty five
இப்போ வந்து நூற்றி இருபதுனா காது வந்து பாதிக்கும். நூற்றி நாற்பது வந்து சவுண்டை கொடுக்கக்கூடிய
jet விமானம்
ஜெட் விமானம் வந்து ஒன் ஃபார்ட்டி. ரைட். புழல் ஏரி திருவள்ளூர்.
திருவள்ளூர்.
சூரிய நாராயண சாஸ்திரி என்ற இயற்பெயர் கொண்டவர் பரிதிமாற் கலைஞர். சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட திருத்தம் எது? ஃபார்ட்டி ஃபோர், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் தோன்றும் நோய் டிபி, காச நோய். கண்ணூர் ஒளியில் என்னப்பா புரியல? உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ் வந்திருக்கான். உத்தராஞ்சல் ஆப்ஷனே தப்பாக கொடுத்துருக்குறோம், அப்படி தானே? அது மாற்றிக்கோங்க. உத்தராஞ்சலும் தப்பாக, Uttar Pradesh. Very good, very good. கண்ணூர் ஒலியின் அதிர்வெண் நெடுக்கம் eight into ten power fourteen இருந்து four into ten power fourteen hertz வரைக்கும். பொருளாதார கொள்கையை வெளியிட்டவர் பொருளாதார கொள்கையை வெளியிட்டவர் ஜேஎம் கீன்ஸ். பொருளாதார கொள்கையும் புதிய பொருளாதார கொள்கையும் ஜேஎம் கீன்ஸ் தான். நம்ம அப்படி தானே அன்றைக்கி நம்ம டிக்டேட் பண்ணுவோம், நான் தான் அதை டிக்டேட் பண்ணேன். ஜேஎம் கீன்ஸ்.
ஏன்னா பொருளாதார கொள்கைனா நுண் பொருளாதார கொள்கை, பெரு பொருளாதார கொள்கை, மேக்ரோ எக்கனாமிக்ஸ், மைக்ரோ எக்கனாமிக்ஸ், அந்த கொள்கையை வெளியிட்டவர் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். செயின்ட் லாரன்ஸ் நதிக்கரை அமைந்துள்ள நகரம் கியூபெக். தசைகளின் தடித்த இலைகளில் காணப்படும் புரதம் myosin. My country my life Advani. ஊரக தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்கான திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஜோக் நீர்வீழ்ச்சியின் உயரம் இதுதான் இந்தியாவிலே மிக உயரமானது, இருநூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டர். அங்காடி சீர்திருத்தம் அலாவுதீன் கில்ஜி. சிக்காந்தர் லோடிக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பிடிக்கும்? ஆயிரத்தி ஐநூற்றி நாலுல ஆக்ராவை உருவாக்கினவர். மெலிந்த தோற்றம், குச்சி போன்ற கை கால்களை எவற்றிற்கான அறிகுறி? புரத குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் அதுன்னு பேர் அதுக்கு குவாசிக்கர். என்னப்பா
மராஸ்
இதில் வந்து வந்து பெரிய பெரிய ரிக்கெட்ஸ், ரத்த சோகை அந்த ஆப்ஷனே இல்லை. அதனால புரத நோய்க்கு அதை நம்ம போட்டுடலாம், சரிங்களா? ஆனால் புரத நோயில் ரெண்டே ரெண்டு நோய் தான், ஒன்று மராஸ்மஸ், குவாசிக்கர். இங்கே ஆப்ஷன் இல்லாதனால நம்ம அதை கொடுக்கணும்.
குச்சி போட்டு வந்து மாசம்.
ம் சரிதான் அது. கீழ்கண்டவற்றில் புரத ஹார்மோனை தேர்வு செய்க. இன்சுலின். ஸோ யார் இன்னைக்கு வச்ச கிளாஸ் டெஸ்ட்டில் twenty five out of twenty ஃபைவ்ல அது ஏன்னா ஒரு விஷயங்கள் அவுட் ஆஃப் கொஷின்ஸ் விட்ருங்க. நம்ம எழுதாத மெட்டீரியல்லேருந்து ஒரு கொஷின் வந்ததுன்னா அதை விட்டுருங்க, மீதியும் பார்க்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க அந்த இந்த ரிவிஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கலாம். Thank you.